ஆனா அன்னைக்கு ராமநாதபுரத்துல போய் நின்று கொண்டு கச்சத்தீவை பற்றி பேசுகிறார், மீனவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று. நான் கேட்கிறோம், இன்னைக்கு கரூர் விஷயத்தை முற்றிலுமாக மடைமாற்றம் செய்வதற்காக ராமநாதபுரத்தில் சென்று அப்படி பேசுகிறார். கரூர்ல இன்னுமே ஏன் அந்த மிக துன்பம் நடந்தது, கொடுமை நடந்தது என்றால் அதற்கு முழு அரசாங்கம் பொறுப்பு. அரசாங்கம் எந்த வகையில் அனுமதி கொடுக்க வேண்டுமோ அந்த வகையில கொடுக்கல. இது அரசாங்கம் எதிர்கட்சிகளை அவங்க ஒரு நிகழ்ச்சி நடத்தணும்னாலே கடைசி நிமிஷம் வரைக்கும் அவங்கள தொந்தரவுக்குள்ளாக்கி 10 மணி வரைக்கும் எங்க நிக்கிறது, எங்க போறது, எந்த இடம் இன்னும் சொல்லாம அவங்களை பிரச்சனைக்குள்ளாக்கி ஒரு நிகழ்ச்சியை நடத்த விடாம பண்றதுல திராவிட முன்னேற்ற கழக மாடல், திராவிட மாடல் என்று திமுக மாடல், திராவிட மாடல் என்று செயலாற்றி கொண்டிருக்கிறது. ஆனா இன்னைக்கு அதையெல்லாம் மறைத்து விட்டு ராமநாதபுரத்துல போய் கச்சத்தீவு பிரச்சனையை அவர் எடுத்துக்கொண்டிருக்கிறார். கச்சத்தீவு மறுபடி கேட்கிற முதல் கேள்வி, கச்சத்தீவு எப்ப கொடுக்கப்பட்டது? 1974 இந்திரா காந்தி ஆட்சி செய்தும் பொழுது கொடுக்கப்பட்டது. இங்க யார் ஆட்சி செய்தா? இங்க ஆட்சி செய்தது திமுக, ஸ்டாலினின் தந்தை கலைஞர் அவர்கள். அப்போ ஏன் கொடுத்தீங்கன்னு கேட்டீங்களா? கேட்கல. ஏன்னா அவங்க மேல ஊழல் குற்றச்சாட்டு இருந்தது. அதை பற்றி ஒரு பேச்சு கூட கிடையாது.